ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. டைட்டில் வந்து நான் இப்படி தான் வைக்க போகிறேன். இந்த வீடியோ கடைசி அப்படின்னு தான் நான் வைக்க போகிறேன். எதுக்கு நான் வைக்க போகிறேன்னா, நான் இவங்கள பற்றி பேசுகிறது இதுதான் கடைசி வீடியோவாக இருக்கும். ஏன் நான் வந்து அவங்கள பற்றி பேச போகிறேன்னா, அவங்க தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க என்னைய பற்றி. என்னைய பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும்? அடுத்தவங்க சொன்னாங்க, அடுத்தவங்க சொன்னாங்க, அடுத்தவங்க சொன்னாங்க. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? என்னை பற்றி தெரியுமா? எதுக்கு அடுத்தவங்க சொன்னாங்க அவ இப்படி, அவ அப்படி? சரி, நான் எப்படியோ இருந்துட்டு போறேன், அது உங்களுக்கு ஏன்? நான் என்ன கொலை கொத்தம் பண்ணேன்னா, இல்லை யார் வீட்லயாச்சும் போய் கொள்ளை அடிச்சேனா? ப்ரூஃப் வச்சிருக்கேங்கிறீங்க, ஆதாரம் வச்சிருக்கீங்கிறீங்க. ஆதாரம் வைங்க, ப்ரூஃப் வைங்க. அதெல்லாம் வந்து என்னை இப்போ என்ன பண்ண போகுது? ஒன்றும் பண்ண போறதில்ல. நான் என் பிள்ளைய பார்க்காம நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கீங்களா? சொல்ற நீங்க வந்து பாக்குறீங்களா என் பிள்ளைய? யார் பாக்குறீங்க? யார் பார்த்தாங்க சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க பாப்போம். நான் தாங்க பார்த்தேன், இவ பார்க்கல. நான் தான் இவ பிள்ளைய பார்த்தேன். இவங்க மாமனார் வீட்டுல நான் பக்கத்துல இருக்கேன். இவ பிள்ளைய நான் தான் குளிப்பாட்டி சாப்பாடுலாம் ஊட்டி பார்த்தேங்க. அதனால தான் இவ பார்க்கல நான் சொல்றேன் அப்படின்னு சொல்ல சொல்லு. எதுக்கு உனக்கு இந்த இது? உன்னால முடிஞ்சா ஓன் கண்டென்ட் போடு, உன்னோட கண்டென்ட்டை போடு. அடுத்தவங்கள பேசி அநாகரிகமா, அதுவும் சிரிக்கிற பாத்தியா? நீ சிரிக்கிற பாத்தியா? என்னை சொல்லிட்டு சிரிக்கிற பாத்தியா? எங்க நிக்கிற நீ? இந்த பாவம்லாம் உன்னை சும்மா விடாது. நான் பார்க்காம நீ வந்து பாத்தியா என் குழந்தைய? இல்ல என் வீட்டுல எந்த வேலையாச்சும் நீ வந்து செஞ்சு கொடுத்தியா? நான் செய்யல வேலை, நீ செஞ்சியா வீட்டுல வந்து? இல்ல உன்னை செஞ்சு தர சொல்றேனா? எதுக்கு நீ இப்படி மீடியா முன்னாடி இருந்து இப்படி பேசிட்டு இருக்க? எதுக்கு பேசுற? என்னைய பத்தி பேசி உனக்கு என்ன கிடைக்குது? ஒரு அல்ப சந்தோஷம், அவளை வந்து நம்ம இப்படி வந்து பேசிட்டோம் அப்பா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். எதுக்கு இந்த வயித்தெரிச்சல் சொல்லு? பாக்குற மக்களுக்கு வந்து தெரியட்டும், அவங்க வந்து கேட்டுக்கட்டும் என்கிட்ட. நான் அதுக்கு வந்து பண்ணிக்கிறேன், நான் என்னமோ பண்ணிட்டு போறேன். நீ எதுக்கு நீ மக்கள்ல மக்களா நீ பேசுறேன்னு நீ எதுக்கு மீடியால என்ன வச்சு பேசிக்கிட்டே இருக்க? அத முதல்ல சொல்லு, என்ன எதுக்கு நீ பேசுற? தைரியமான பொண்ணா நீ இருந்தா கமெண்ட ஆன் பண்ணு. சரி, நான் கமெண்டுக்கு வந்து மத்தவங்க வந்து நல்லதா சொல்றாங்க, அவ ஏத்துக்க மாட்டிக்கா அப்படின்னு என்ன சொல்றல்ல இன்னைக்கு? உன்னையும் தான் சொல்றாங்க லைவ்ல எல்லாரும், அவளை பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நீ கேக்குறியா? நீ கேக்குறியா முதல்ல? எனக்கு தலக்கணம் பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு? பைத்தியமா? பைத்தியம் பிடிச்சிருக்கா? என்னை பத்தி பேசுற பைத்தியம் பிடிச்சிருக்கா? சொல்லு, நியாயமா நான் கேக்குறேன், நீ கரெக்டா சொல்லிரு பாப்போம் என்ன பிடிச்சிருக்குன்னு.
வெறி பிடிச்சிருக்கா? என்னைய பத்தி பேசணுங்கிற வெறி வந்திருக்கா? ம்? நீ நான் உண்மையா சொல்றேன், தைரியமான பொண்ணு தானே நீ? உண்மையா பொண்ணு தானே நீ? பொண்ணே இல்லைன்னா கமெண்ட் ஆன் பண்ண வேண்டாம். நீ பொண்ணு தானா கமெண்ட் ஆன் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு ரிப்ளை பண்ணு, எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கேன்னு. நான் என்னமோ பண்ணிட்டு போறேன், நான் வேலையே செய்யாதவளாவே இருக்கட்டும், நீ வேலை செய்யறல்ல, அதை போடு சரியா? அடுத்தவங்க என்ன பண்றாங்க, என்ன இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க, நீ பக்கத்துல இருந்தா கூட சரி, நான் பாத்துட்டு இருக்கேங்க, அந்த பிள்ளைய அவ பாத்துக்க மாட்டா. ம், ஒரு ஒரு நியாயம் இருக்கு. நீ எங்கேயோ இருக்க, நான் எங்கேயோ இருக்கேன், நான் வீடியோ போடுறேன். மத்தவங்க சொன்னாங்க, மத்தவங்க சொன்னாங்க, மத்தவங்க சொன்னாங்க. நீ என்னதான் சொல்ற? மத்தவங்க சொல்லிட்டாங்க என்னைய பத்தி, அவ அப்படி இப்படி உன்னையும் தான் சொல்லுவாங்க 1008 இது. அதுக்குன்னு நான் உட்காந்து பேச முடியுமா? இல்ல நான் உன்னைய மாதிரி அடுத்தவங்க கண்டென்ட் போட்டு நான் வந்தேனா மீடியால? என்னோட கண்டென்ட், என் லைஃப்ல என்ன நடக்குதோ அத நான் போடுறேன். நான் பொய் பேசல. நீ பொய்யா உட்காந்து என்னைய வந்து பேசிட்டு இருக்க. அடுத்தவங்க சொன்னாங்க, அடுத்தவங்க சொன்னாங்க, அடுத்தவங்க சொன்னாங்க. நீ என்ன சொல்ற? ம், எனக்கு தெரியலங்க. நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப நான் ஏதாச்சும் கொலை குத்தம் பண்ணிட்டேனா? எதுக்கு ப்ரூஃப் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு? ஏன் இந்த தேவையில்லாத வேலை உங்களுக்கு? உங்க பொண்ண பாருங்க. உங்க பொண்ணு ஏதோ வந்து கேட்டுட்டு இருக்கு, அத கூட அவளை கூட நீங்க கண்டுக்காம என்னைய பத்தி பேசுறதுதான் முக்கியம்னு என்னை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. ம், என்னன்னு சொல்ல உங்களெல்லாம். நீங்களும் ஒரு பொண்ணு தானே? என்னை மாதிரி தானே நீங்களும். உங்களுக்கு எல்லாரும் இருக்காங்க, ஹஸ்பண்ட் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க. எனக்கு அப்படி யாருங்க இருக்காங்க? எதனால என் கூட நிக்கிற உங்களா யார் இருக்காங்க சொல்லுங்க. அது முதல்ல. நான் தான் ஒத்தால இருந்த என் பிள்ளைய 2 நாளா ஆஸ்பத்திரியில இருந்தேன். அப்ப வந்திருக்க வேண்டியதுதானே? இல்ல அப்பெல்லாம் நான் பார்க்கல. என்ன அப்படிதானே? அப்ப பேசிருக்கலாம்ல நீங்க. பேசுற எல்லாரும் பேசிருக்க வேண்டியதானே? 2 நாளா தனியா ஆஸ்பத்திரியில அவளை பார்த்துக்கிட்டு இருந்தவ நானு. சரி அதை விடுங்க. அதுவும் இப்பவும் நான் இவள நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். யாரும் பார்க்கல என் பிள்ளைய வந்து. சரியா? அநாகரிகமா மத்தவங்கள வந்து என்னைக்கும் பேசக்கூடாது, பேசாதீங்க. பேசிட்டு நான் சொல்ல விரும்பல. பேசிட்டு அத வந்து வேணாம். சொல்லல. இனி வந்து என்னைய பத்தி பேசாதீங்க. அப்படி பேசுனா கமெண்ட் ஆன் பண்ணி, அந்த கமெண்ட் பண்றவங்களுக்கு ரிப்ளை குடுங்க.